அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இயேசுவின் மதிப்பீடுகளின் படிநிலை. இயேசு ஒரு மதிப்பீட்டை விட இன்னொரு மதிப்பீடு விழுமியம், உயர்ந்தது, மேலானது என்று கற்பித்தார், வாழ்ந்து காட்டினார். மிகச்சிறந்த எடுத்துக்காட்டு உணவு பற்றிய இயேசுவின் பார்வை. இயேசு உணவை 4 விதங்களில் புரிந்து கொண்டார். உடலுக்கு தேவையான உணவு, இறை வார்த்தை என்னும் உணவு. இறை வார்த்தை என்னும் உணவு உடலுக்கு தேவையான உணவை விட மேலானது. மூன்றாவதாக நற்கருணை என்னும் உணவு, இயேசுவின் திருவுடல் என்னும் உணவு, அது உடலுக்கு தேவையான உணவை விட மேலானது. இதை நாம் யோவான் நற்செய்தி 6ஆம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கின்றோம். யோவான் 6:27 முதல் நாள் உடலுக்கு தேவையான உணவை வயிறார உண்ட மக்கள் திரும்பி வருகிறார்கள். இயேசு அவர்களிடம் சொல்கிறார், அழிந்து போகும் உணவுக்காக உழைக்க வேண்டாம், அழியாத வாழ்வு தரும் உணவை நான் உங்களுக்கு தருவேன் என்று சொல்லிவிட்டு இயேசு சொல்கிறார். யோவான் 6:51, விண்ணகத்திலிருந்து இறங்கி வந்த வாழ்வு தரும் உணவு நானே, இந்த உணவை எவராவது உண்டால் அவர் என்றுமே வாழ்வார். ஆகவே அந்த உணவை விட, உடலுக்கு வயிற்றுக்கு தேவையான உணவை விட இந்த உணவு நற்கருணை என்னும் உணவு, எனது உடல் மேலானது, உயர்ந்தது, அதை நான் உங்களுக்கு தருகிறேன், நீங்கள் அந்த உணவை ஆர்வத்தோடு தேடுங்கள் என்று இயேசு கற்பிக்கின்றார். ஆகவே அன்புக்குரியவர்களே, நம்முடைய வாழ்வில் நாம் வயிற்றுக்கு தேவையான உடலுக்கு தேவையான உணவை விட இறை வார்த்தை என்னும் உணவுக்கும் நற்கருணை என்னும் உணவுக்கும் அதிக அழுத்தம், அதிக முக்கியத்துவம், அதிக மதிப்பு கொடுக்க வேண்டும். நம்முடைய திருஅவையில் யூக்கரிஸ்டிக் ஃபாஸ்டிங், நற்கருணை நோன்பு, நற்கருணை உபவாசம் என்று ஒன்று இருக்கிறது. நமக்கு தெரியும். நற்கருணையை பெறுவதற்கு குறைந்தது 1 மணி நேரத்துக்கு முன்பாக நாம் வேறு எந்த உணவையும் உண்ணக்கூடாது. காரணம், இந்த உணவு நற்கருணை என்னும் உணவு வயிற்றுக்கு தேவையான உணவை விட மேலானது. இதை நாம் ஒரு நம்பிக்கை அறிக்கையாக வெளிப்படுத்துவதன் அடையாளம்தான் இந்த நற்கருணை நோன்பு. நற்கருணை பெறுவதற்கு முன்பாக குறைந்தது 1 மணி நேரத்துக்கு முன்பாக நாம் வேறு எந்த உணவையும் உண்ணுவதில்லை. காரணம், இந்த உணவை விட அந்த உணவு மேலானது. இதுவே இயேசுவின் போதனை, இதுவே இயேசுவின் வாழ்வு, இதுவே இயேசுவின் ஆளுமை. நாமும் இந்த உணவு என்னும் மதிப்பீட்டை ஒரு படிநிலையாக பார்க்க வேண்டும். வயிற்றுக்கு உணவு தேவை, ஆனால் அதைவிட மேலானது இறை வார்த்தை என்னும் உணவு. வயிற்றுக்கு தேவையான உணவை விட மேலானது நற்கருணை என்னும் உணவு. எனவே இறை வார்த்தை, நற்கருணை, திருப்பலி. திருப்பலிக்கு செல்வதற்கு முன்பாக நாம் உணவு உண்டு விட்டு செல்ல வேண்டிய தேவையில்லை.
பெரியவர்கள் வயதில் குறைந்தோருக்கு இதை அறிவுறுத்த வேண்டும். இந்த உணவை விட அந்த உணவு மேலானது. திருப்பலியில் நாம் இறை வார்த்தை, நற்கருணை என்னும் இரண்டு உணவுகளை பெறுகிறோம். எனவே அந்த உணவை பெறுவதற்கு முன்பாக நாம் இந்த உணவை உண்ண தேவையில்லை. காரணம், அந்த உணவு இந்த உணவை விட மேலானது என்கிற ஞானத்தை நாம் நம்முடைய வாழ்வில் அனுபவித்து பிறருக்கும் அறிவிக்க வேண்டும். உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.